அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய உத்தரவுக்கு இணங்க ஃபிரௌன் என்ற கொடிய மன்னனிடம் அடிமைப்பட்டு கிடந்த தன்னுடைய சிறுபான்மை சமுதாயமான அந்த யூதர்களை சுதந்திரமாக ஜெருசலத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஆயத்த பணியில் ஈடுபட்டு இரவோடு இரவாக அந்த மக்களை அழைத்து செல்லவும் ஆரம்பித்தார்கள். இறை தூதர் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் செங்கடல் இடையில் குறுக்க நின்று தடுத்து கொண்டு இருந்தது. இந்த செய்தியை அறிந்து இவர்களை எப்படியும் அழித்துவிட வேண்டும் என்ற கங்கணத்தில் பெரும் படைகளோட ஃபிரௌனுடைய படைகளை துரத்தி கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் முன்னால் செங்கடல், பின்னால் ஃபிரௌனுடைய படைகள் படைப்பட்டாளத்தோடு இருக்கிறது. இவர்களிடம் எந்த ஆயுதமும் இல்லை, அழிவு மட்டும் நிச்சயம். அந்த மக்கள் இறை தூதர் மூசா நபி அவர்களை பார்த்து இவ்வாறு கேட்டார்கள், இன்னால முதுரகுன், வசமாக நாம் மாட்டிக்கொண்டோம் என சொல்லக்கூடிய நேரத்தில் இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இன்னம ஐய ரப்பி செய்யஹதி, என்னுடைய இறைவன் என்னோட இருக்கிறான், நிச்சயம் அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்ற அந்த ஒத்தை வார்த்தைகள் தான். இறைவன் அவர்களிடம் இருக்கக்கூடிய செங்கோலை கொண்டு செங்கடலை அடிக்கச் சொன்னான். உடனே அடித்தார்கள். கடல் இரு கூறாக பிரிந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டத்தார்களும் பாதுகாக்கப்பட்டார்கள். பின்னால் வந்த அந்த ஃபிரௌனுடைய படைகள் அழிக்கப்பட்டார்கள் என்பதை ஆஷுராவின் வரலாறு.